நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜில் மினி டிராக்டர் ரொட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் டார்கெட்டில் அறுநூற்றி முப்பது மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி, முப்பது ஹெச்பி வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஓனர் சிங்கிள் ஓனர், அறுநூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டி ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டாங்க. வண்டி கூடவே சுவராஜ் கம்பெனியை சேர்ந்த இருபத்தி நாலு கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.